மேனேஜரை இங்க வர சொல்லுங்க. நாங்கெல்லாம் பேச மாட்டோம், மேனேஜர் இங்க வரணும். வீடு எங்கங்க அவங்களோடது?
அவங்க வீடு அங்க இருக்குது.
இப்ப வேலை செய்யற இது யாரோட கம்பெனி?
வீடே அவங்க வீட்டுக்கு போக பயந்துட்டு. தலைவி அம்மா வீடு இது. இந்த தலைவி அம்மா ஒரு லோனுக்கு 4000 5000 கமிஷன்
சரி,
ஹலோ
வாங்கி கொடுத்து இந்த அம்மாவை கம்பெனி ஆட்ட சொல்லி அனுப்பி விட்டுருக்குது.
கூப்பிடுதீங்கக்கா.
இந்த அம்மா போய் அங்கே பார்க்க சொல்லி. அதனாலதான் நாங்கள் தலைவி வீட்டுக்கிட்ட வந்தோம்.
எங்க உங்க கம்பெனி போலாமா ஃபர்ஸ்ட்?
இந்த அம்மா தான் பிடிக்குது. இந்த அம்மா மேல முதல்ல ஒரு எஃப்ஐஆர் போட்டு வேலையை முடிச்சுட்டா வேலை முடியும்.
ஆ
இந்த அம்மா தான் ஏற்கனவே அவங்க திவ்யா மகனை தூக்க சொன்னது இந்த அம்மா
4000 ரூபாய் கமிஷனும் வாங்கிக்கிறாங்க.
யார்
தான்.
இந்த அம்மா தானா?
கட்டலன்னு யார் கட்டலன்னு இப்போ எங்கள் வீட்டுக்கு வரேனாங்களா?
இந்த அம்மா தான். இந்த அம்மா ரொம்ப பண்ணுது சேட்டை ஏரியாவுக்கு.
ஐயோ வரட்டும் வரட்டும் வரட்டும். மீனாட்சிக்காரங்க தான் பயங்கர லைவாக போகிறோங்கன்னு சொல்லிட்டு வரட்டும்.
ஒரு பக்கம்.
இப்ப இங்க உங்க வீடு எங்கங்கம்மா?
எனக்கு கர்ப்பம்
கற்பங்கண்டம்பாளையமா உங்க வீடு?
ஆமாங்க. நான் ஒரு
ஓய்
நேற்றுக்கு என்ன
மாசமா வீட்டில் இல்லைங்க.
தள்ளி பேசு.
பண்ணாங்க?
ஒரு மாசமா நான் ஊரில் இல்லைங்க.
ஆ
எனக்கு உடம்பு சரியில்லை. 4ஆம் தேதி என் குழு கட்டுறதுங்க.
சரி,
இந்த ஒரு மாதம் தாங்க நான் இன்னும் கட்டலை.
கட்ட முடியாதுன்னு இல்லைக்கா, நீ தான் சும்மா சும்மா பயந்துக்கிற.
பிப்ரவரி மாதம் தான் கட்டலை. 4ஆம் தேதி எனக்கு ஃபோன் பண்ணாங்க.
கட்ட முடியாதுன்னு சொல்லுங்க.
என்னால் இங்கே கட்ட முடியாது, நான் ஊரில் இருக்கேன் சார் அப்படின்னு.
அப்படியெல்லாம் கட்ட முடியாது.
அவங்க தான் ஃபோனில் பேசினாங்க.
வாங்கினா வாங்குறாங்க, வாங்கலன்னா போறாங்க.
என்ன பேசுனாங்க?
சரியா?
இவங்க அதெல்லாம் முடியாதும்மா, எனக்கு இன்றைக்கே பேமெண்ட் வேணும், எல்லாரும் கட்டிட்டாங்க, இல்லைன்னா குழுவில் இருக்கவங்க எல்லாரும் கூப்பிட்டு போய் உங்கள் வீட்டில் உட்கார வச்சுருக்கேன்
சேர்த்தி கட்டுறோம் அப்படின்னு சொல்லுங்க. இல்லை எனக்கு இப்ப கட்ட முடியாதுன்னு சொல்லுங்க. ஆ
அப்படி எப்படி குழுவில் இருக்கவங்களை போய் எப்படி உட்கார
அப்படின்னு அவங்க
சரிக்கா, நாங்கள் இந்த
வைப்பாங்க?
சொன்னாங்கங்க.
கல்லாங்காட்டில் இருக்கோம் ஒரு பஞ்சாயத்து
நான் சொன்னேன், சார் இப்படிலாம் சொல்லாதீங்க, எனக்கு இப்போ வந்து எனக்கு உடம்பு சரியில்லை, எங்கள் வீட்லேயும் கொஞ்சம் எல்லாம்
எல்என்டி லோனுக்காக இங்கே அந்த அம்மா ஒருத்தவங்க கட்ட சொல்லி
குழு தலைவிக்கு எவ்வளோ கமிஷன் கொடுத்தீங்க?
கமிஷன் எல்லாம் 3 ரூபா 4 ரூபா லோனை பொறுத்து கொடுத்தோம் சார்.
அவங்க 5 லோன் வாங்கி கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு லோனுக்கும் 3 4 ரூபா 3 ரூபா கொடுத்துருக்குறாங்க. இவங்க ஒரு ஆளே 20,000க்கு மேலே கொடுத்துருக்காங்க.
எவ்வளோ பணம் எடுத்தீங்க?
இதில் வந்து 35 ரூபா எடுத்துருக்கேன்.
35 ரூபா எடுத்திருக்கீங்களா? குழு தலைவிக்கு எவ்வளோ கமிஷன் கொடுத்தீங்க?
4000 ரூபா.
4000 ரூபா கமிஷன் கொடுத்துருக்கீங்க குழு தலைவி. குழு தலைவி எங்கீங்க?
அவங்க இல்லையாம்மா, ஊருக்கு போயிட்டாங்களா ரஹீம்?
அதான் ஓடி போச்சு, ஊரை விட்டு ஓடி போச்சு. அப்படிதான் நான் சொல்லுவேன்.
இல்லைங்க,
பாத்துக்கீங்கண்ணா,
இல்லைங்க, அது எல்லா பக்கமே கமிஷன் வந்து வாங்குறாங்க.
அது தப்பு இல்லையா?
இல்லைங்க, மேக்சிமம் அந்த எல்லா
எல்லா பக்கம்
அண்ணா
பக்கம் வாங்குறாங்க.
அது வாங்குறாங்க சரிண்ணா,
வாங்குறாங்க ஓகேண்ணா. இந்த மாசம் டிவி தான் கட்டல, 2000 ரூபாய் கட்டி
ஏன்னா அதை நான்
வாங்குறாங்க.
இருக்கலாம்ல.
சொல்லலைங்க, கட்டுறதுக்கெல்லாம் சொல்லலைங்க.
ஆ
நான் எல்லா பக்கம் குழுவில் எடுத்துருக்குறேங்க. என்ன தெரியுங்களா, 30,000 ரூபா வாங்கி கொடுத்தாங்கன்னா 2,000 ரூபா கமிஷனுங்க. அது எல்லா பக்கம் மேக்சிமம் வாங்குறாங்க, வாங்காத ஆளுகளே கிடையாது.
ஆனா இங்கெல்லாம் இந்த ஏரியாவை பொறுத்து 5000
அது எதுக்குன்னா வாங்கணும்?
இல்லைங்க,
4000.
நம்ம லோன் எடுக்கிறோம்.
ரீசன் அவங்களுக்கே தெரியுங்க.
இருங்க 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 இருங்க, வாங்கட்டும்.
நம்ம லோன் அது எப்படி தெரியுங்களா, இன்னொன்று பண்ணலாம். 10 பேர் இருக்கிறாங்கன்னா அவங்களே போனாங்கன்னா தனியாக வாங்கிக்கலாங்க லோன். இப்போ இவங்க ஒரு 10 பேர் இருக்கிறாங்கன்னா அவங்களே பேங்க்குக்கு போனாங்கன்னா அவங்க ஒரு குரூப்பு போய் இப்போ எழுதி கொடுத்து அவங்களே வாங்கினாங்கன்னா அவங்களே வந்து கலெக்ஷன் பண்ணி போயிடுவாங்க. அது நம்ம பண்ணலாம், பண்ணுறது கிடையாது. நம்ம ஆளுங்க
அதாவது என்னன்னா, நீங்க பரவாயில்ல வாங்குங்க, கமிஷன் வாங்கிட்டீங்க.
என்ன பண்ணுறாங்க தெரியுங்களா,
அப்ப அந்த அம்மாவுக்கு ஒரு மாசம் இந்த மாசம் முடியல கட்ட முடியல.
இருங்க இருங்க இரு. அவர் என்ன இது நியாயம்னு சொல்ல வரீங்களா?
நாயங்கிற சொல்றது வந்து என்ன தெரியுங்களா, அது வந்து நம்மளாலே பண்ற தப்பு இல்லை.
என்ன பண்றாங்க?
கமிஷன் கொடுத்து இப்போ என்ன தெரியுங்களா, இப்போ ஒரு லோன் வந்து குயிக்காயிரும் சொல்லி போட்டு அவங்க கூப்பிட்றாங்க.
சரி
அது தப்பு.
அது
இரு இருங்கப்பா.
அது ஒரு விஷயம்
இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, 10 பேர் சேர்ந்து போய் தனியாக போய் வாங்குறேன்னா வாங்கலாம்.
அண்ணா. இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன்
அண்ணா அந்த 10 பேர் நமக்கு தெரியாதுல்ல.
சரி சொல்லுங்க.
உங்களுக்கு, ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். அதாவதுங்கன்னா, ஒரு ப்ரூஃபை வச்சு இவங்க ஒரு லோன் தான் கேட்டு போயிருப்பாங்க,
ஆனால் 3 லோன் வாங்கி கொடுப்பாங்க.
ஒரு லோன் தான் கேட்டு போவாங்க.
3 லோன் வாங்கி கொடுப்பாங்க.
இந்த நடக்கிறது நாங்க இதுக்கு எதிராக தான் கிட்டத்தட்ட ஒரு 6-7 வருஷமா போராடிட்டு இருக்கோம் இந்த மகளிர் குழுக்கு எதிராக.
ஆ சொல்லுங்க.
என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்க ஒரு லோன் தான் கேட்டு போயிருப்பாங்க, ஒரு லோன் வாங்கியிருப்பாங்க.
ஆமாங்க
ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையினால ஒரு மாசம் கட்ட முடியாம போகும் இவங்கனால.
ஆமாங்க ஆமாங்க.
அப்ப குழு தலைவி என்ன பண்ணுவாங்க, இந்த ப்ரூஃபை வச்சு இன்னொரு பக்கம் லோன் தராங்க, 35 ரூபா தருவாங்க, வாங்கிடுவாங்கன்னா ஏன் வாங்குறாங்க?
ஆனால் நம்மளால வாங்கிடுவாங்க. அதை தான் சொல்கிறேங்க.
அந்த கடனை கட்டுறதுக்கு அங்க சார் நிக்கிறாங்க அப்படிங்குவாங்க.
அந்த அந்த ஒரு மாசம் கட்ட முடியலன்னு.
ஒன்றும் இல்லைங்க. ரீசன் ஒன்றுன்னு சொல்லிட்டுங்களா, இந்த கோயம்புத்தூர்ல கிராம விடியலுங்க 30,000 ரூபா ஒரு அம்மா லோன் போட்டிருக்கு, வேற ஒரு பக்கம் மதுராவில் லோன் போட்டிருக்குதுங்க.
அப்படித்தானே அதாங்க நடந்தது.
அந்த அம்மா என்ன பண்ணிருச்சு, காலேஜ் ஃபீஸ் கட்டணும்னு சொல்லிருச்சு. 20,000 ரூபா மொத்தமாக கட்டுனீங்கன்னா இந்த லோன் முடிஞ்சுன்னா அந்த லோனை வாங்கிக்கலாம்னு சொல்லி அந்த அம்மா 20,000 ரூபா மீட்டர் வட்டிக்கு வாங்கி 10,000 ரூபாய்க்கு 1,000 ரூபா வட்டிக்கு 20,000 ரூபாய் வாங்கி கட்டி அது 3 வாரம் வட்டி கட்டி அதுக்கப்புறம் தான் அந்த 1 லட்ச ரூபா வந்தது.
தேவையா?
இல்லை அதை தான் சொல்கிறேங்க, அது நம்ம பண்ணுற தப்பு தானே சொல்கிறேங்க. பொதுவாக
தம்பி, நேற்றுக்கு ஏதோ லோன் கட்டி தான் ஆகணும்னு சொன்னீங்களாம்மா?
அப்ப தப்பு பண்ணிட்டோம்னா இவங்க மிரட்டினா பரவாயில்ல, இவங்க அசிங்கமா திட்டினா பரவாயில்ல, ரோட்ல நின்னுட்டு இருக்கலாங்களா?
மிரட்டுனா ஒன்றும் இல்லைங்க.
இது 4ஆம் தேதி சொன்னது சொல்லுங்க சார்.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா,
தப்பு எல்லாருமே பண்ணிட்டாங்கங்க.
நானு 4ஆம் தேதி
இன்னொன்று வந்து மதுரையில் நான் லோன் எடுத்திருந்தேன்.
ஒரு மாசம் தானே தம்பி கட்டல, ஒரு மாசம் தானே கட்டல.
அதான் 4ஆம் தேதி அதுக்கு சார்
ஐடி கார்டுங்க, உங்க ஐடி கார்டுங்க.
ஒரே மாசம் தான் கட்டலீங்களாமாண்ணா.
கட்டலாம், கட்டணும்
இவங்க கமிஷன் 4000 ரூபாய்
எந்த
இல்லையா?
வாங்கியிருக்காங்க, கட்டியிருக்கணும்ல.
அடிப்படையில நீங்க வந்து நிக்கிறீங்க?
அவங்கள வர வச்சு நீங்க பதில் சொல்லுங்க.
கம்பெனிக்கு இப்ப நான் வந்து இங்க வேலை செய்யறேன்.
கம்பெனிக்கு ஆள் அனுப்புற அளவுக்கு அவங்க அவ்வளவு தப்பு
இல்ல, நீங்க எதன் அடிப்படையில
இப்ப நான் இந்த வீட்டுல வேலை
பண்ணிருக்காங்க.
உங்களை
ஒரு லோன்
செய்யறேன்.
பார்க்க வர்றதுக்கு முன்னாடி
மதுராவில் லோன் எடுத்திருந்தேன்.
உங்களை வந்துட்டு அவங்க கூப்பிடுங்க, நான் லோன்
ஆத்தென்டிகேஷன் லெட்டர்னு ஒண்ணு
ஒரு
மேனேஜர்
இருக்கணும் தெரியுமா? அது உங்களுக்கு
பொம்பளை கட்டல, நான்
பேச சொல்லலாம். உள்ள 4 பேர் 4 விதமா
டிஆர்ஏ எக்ஸாம் வாங்கிருக்கீங்களா?
வார வாரம் கட்டிட்டு எனக்கு 1 லட்ச ரூபா லோன்
பேசுவாங்க இல்லைங்களா?
டிஆர்ஏ எக்ஸாம் என்னன்னு
வந்தது.
ஏன் இந்த பொம்பளை அப்ப பணம் கட்டலையா அப்படின்ற மாதிரி நமக்கு அசிங்கமா இருக்குல்ல.
தெரியுமா?
நம்ம ஒரு
அது என்ன
பிசிசி சர்டிபிகேட் இருக்கா? காமிங்க.
கடன்காரருக்கு பதில் சொல்லிட்டு
பண்ணிட்டாங்க,
பிசிசி சர்டிபிகேட்,
உள்ள வரும்போது நம்ம
ஐமார்க் போட்டு
சூர்யா
ஆத்தென்டிகேஷன் லெட்டர்
விட்டாங்க.
பேசிட்டு இருக்காரு, கூப்பிடுறேன்.
எல்லாத்தையும் காமிங்க, எல்லாத்தையும் காமிங்க.
ஐமார்க் போட்டு விட்டாங்க மதுரால.
நீங்க கம்பெனிக்கு போவீங்க, நாங்க உங்களை விட்டுட்டு வேடிக்கை வேற
சரிங்க,
எல்லாரும் கட்டினா தான் ஐமார்க்
பாக்கணுமா?
அந்த சாருக்கு போன் பண்ணி கொடுத்துருங்க தம்பி, பேசு.
எடுத்துடுவோம்னு 30 பேருக்கு ஐமார்க் போட்டு விட்டாங்க.
போடுறாங்க.
வீடியோ கால் அவர் வரட்டும், வந்ததுக்கு அப்புறம் நீங்க போங்க,
நான் கட்ட முடியாது.
கட்டக்கூடாதுங்க, அவன் ஐ மார்க்க போடட்டும்.
இல்லைங்க, ஐமார்க் நான் கட்டிட்டு இருக்கிறத எதுக்கு பண்றேன்ட்டு அப்புறம் நான் கட்ட முடியாது.
சரிங்களா? அவர் வரட்டும், வந்ததுக்கு அப்புறம் நீங்க போங்க. ஒரு 2 பேர் மேல எஃப்ஐஆர் போட்டு விட்டோம்னா திருந்துவாங்க.
நாங்களும் அதை தான் சொல்றோம், உங்க மேனேஜரை வர சொல்லுங்க, அப்புறம் தான் போகணும் நாங்க இப்போ இது பண்ண.
இல்லைங்க, இப்போ பொதுவாக அந்த அம்மா தான் கலெக்ஷன் பண்ணி கொடுக்கணும். நீங்க அவங்க கேட்கறது வந்து அந்த அம்மாட்ட கேட்கலாம்.
அந்த அம்மா தான் இல்லைங்களாமா பாருங்க, அட்ரஸ் சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க.
இல்லைங்க, அந்த அம்மா இல்லைனாலும் இப்போ அந்த அம்மா மூலியமா தானே வாங்கிருக்கு.
அண்ணா ஒரு விஷயம்னா, இப்போ அந்த அம்மாவே கலெக்ஷன் பண்ணி கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. அதை ஃபர்ஸ்ட் நல்லா புரிஞ்சுக்கோங்க.
ஆ இல்லை, ரூல்ஸ் இல்லைங்க.
ரூல்ஸ்ல அப்படி கிடையாது. ரூல்ஸ்ல அப்படி கிடையாதுங்கண்ணா, ரூல்ஸ்ல அப்படி கிடையாது.
இன்னும் சொல்ல போனா ஒருத்தர் கட்டலைன்னா இன்னொருத்தர் கட்டணுங்கிறது ரூல்ஸ் இல்ல.
இவங்க அக்கௌண்ட்ல டெபிட் பண்ணணும். உங்க அக்கௌண்ட்ல பணம் வரல இல்லைன்னா இவங்கள தொடர்ந்து ஒரு 3 மாசம் கட்டாம இருந்தாங்கன்னா தான் அவங்க வீடு தேடி போகணும்.
ஆ
இவங்க என்ன பண்ணிருக்காங்க தெரியுமா? வேலை செய்யற கம்பெனிக்கு போயிருக்கிறாங்க.
அதெல்லாம் தப்பு.
அவங்க எப்படி அந்த எந்த மூஞ்சி வச்சுட்டு வேலைக்கு போவாங்க அந்த கம்பெனிக்கு?
இன்னைக்கு அந்த அம்மா வேலைக்கு போல நைட்டு 11 மணிக்கு வந்து சொல்றாங்க, கம்பெனிக்கு வந்துட்டாங்க, எனக்கு டைம் வாங்கி கொடுங்க. அது கஷ்டமா இருக்கும் இல்லைங்க.
சரி, வடை
கம்பெனிக்கு போனா மறுபடியும் நம்ம உள்ள போய் வேலை செய்யறதுக்கு அது கஷ்டமா இருக்கும்.
உங்க வீட்டுல எத்தனை லோன் வாங்கியிருக்கிறாங்க சார்? உங்க வீட்டுல எத்தனை லோன் வாங்கியிருக்காங்க?
இல்லைங்க, வாங்கினது கட்டிட்டு தாங்க இருந்தேன். மதுரால வந்து நான் இப்போ எடுக்கிறதே இல்லைங்க.
இல்ல அதை தான் கேக்குறேன். இப்ப நீங்க சொல்றீங்க நம்ம பண்ணது தப்புன்றீங்களே, தப்பு கிடையாதுங்க.
எடுத்து அவர்
இது வந்து நம்மள
ஃபர்ஸ்ட் சொன்ன
நான் வந்து தப்புன்னா வந்து
ஒரு மோடி பண்ண வேலை, மோடி மஸ்தான் வேலை பார்த்து எல்லாரையும் அந்த இதுக்குள்ள கொண்டு திணிச்சாச்சு மக்களை.
நான் தப்பு சொல்றேன், உங்களையும் தப்பு சொல்லுங்கக்கா.
வேண்டாம், இவங்கள்ட்ட நம்ம கடனே வாங்க வேண்டாம்.
இல்ல இல்ல, உங்களையும் தப்பு சொல்லலைங்க, எல்லாருமே அதே தப்பு தான் பண்றேன்னு சொல்றாங்க. இந்த கமிஷன் கமிஷன் சொல்லி.
ஃபோன் வருதா?
பேசு,
என்ன பண்றது எல்லாமே இந்த அம்மா கமிஷன் வாங்கின அம்மா அந்த
இல்லை, ஃபோன்லாம் வரல.
உட்காருங்க.
பசங்களை நீங்க போகாதீங்கன்னு சொல்லி அந்த 2300 ரூபாய் கட்டி விட்டுட்டு வாங்கியிருக்கலாம்.
ஒன்றும் இல்லைங்க. இப்போ ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி இங்க இந்த திவ்யான்னு சொல்லி கவர்மெண்ட் ஸ்கூல்ல ஒர்க்
சரி
இப்பதான் சொன்னாங்க
பண்றாங்க.
சரி சரி,
கவர்மெண்ட் ஸ்கூல்ல ஒர்க் பண்றாங்க, பையனை தூக்கி உட்கார வச்சு போயிட்டாங்க.
அவங்க பையனை தூக்கிட்டு போயிட்டாங்க.
இதே இந்த அம்மா பண்ண வேலை தான்.
குழு போனாங்க.
ஆமாங்க,
இந்த அம்மா பண்றதுதான்.
அதெல்லாம்
இந்த அம்மா சும்மா
பையனுக்கு பணத்தை கொடுத்துட்டு பையனை மீட்டுக்கோங்கன்ட்டு
அதெல்லாம் தப்பு தான்.
அதே இந்த அம்மா தான் அனுப்பிச்சிருக்காங்கங்க.
யார் அனுப்பிச்சு விட்டா? அந்த இந்த குழு தலைவி தான்.
இதெல்லாம் பண்ணாங்களா?
அதான் எங்கேயுமே பண்ண மாட்டாங்க.
போலீஸ்ல எஃப்ஐஆர் போட்டு அந்த பையனை கூப்பிடுறோம், வரவே மாட்டேங்கிறான். தப்பு தாங்க, காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கிறான்.
அதான் அதான்
படிச்ச பசங்க இப்ப இவங்க போனா எஃப்ஐஆர் போட்டா அது அவங்க லைஃபே பாதிச்சிடும். அதை யோசி.
தம்பி இங்க வாங்க, ஒரே நிமிஷம் இங்க வாங்க,
மேனேஜர்களுக்கு என்னங்க, அவங்க வாட்டுக்கு அங்க உட்காந்துட்டு துரத்தி
போனாங்க. அது ஒரு வேலைங்க. அவங்க
அம்மா ஒரே
விடுறது இந்த பசங்களை.
கலெக்டர் பண்ணி கொடுக்கலன்னா அவங்களுக்கு அப்ப.
இது ஒரு வேலை கிடையாது, சரியா? எத்தனையோ நல்ல வேலை இருக்கு. கேட்டா வேலை இல்லைன்னு இதுக்கு வந்தோம்னு சொல்லுவீங்க. எத்தனையோ நல்ல வேலை இருக்கு, அந்த வேலைக்கு போங்க. அடுத்தவங்களை வந்து நம்ம மிரட்டி நம்ம சம்பாதிச்சு சாப்பிடுறது அடுத்தவங்க ரத்தத்தை சாப்பிடுறதுக்கு சமம். எப்படி? ஓ, நீங்க உங்க வேலை செய்யறீங்க, உங்க அம்மா ஒரு கம்பெனில வேலை செய்யறாங்க, என்கிட்ட பணம் வாங்கிருக்காங்க, உங்க கம்பெனிக்கு உங்க தேடி போலாமா?
சார் தேடி போன ரீசன் ஒன்றே ஒன்று, யார்ட்டுமே இது பண்ண கிடையாது.
தேடி போற புரியல.
ஒரு ப்ராப்பர் ரெஸ்பான்ஸ் இல்லை எங்க இருந்துன்னு.
ப்ராப்பர் ரெஸ்பான்ஸ் இல்லைன்னா காவல்துறை எதுக்கு இருக்கு, நீதித்துறை எதுக்கு இருக்கு?
3 மாசம் வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு
அந்த அம்மா கட்டலன்னா
இப்போ
சார் அதான் சார், எங்கள் சைடில் நாங்கள் எடுக்க வேண்டியதை இப்போ ட்ரை பண்ணோம்.
எடுத்திருக்கலாம்ல, எதுக்கு கம்பெனிக்கு போனீங்க?
அதை நீங்கள் பண்ண சரி பார்த்தாச்சு, நேரில் பேசியாச்சு. அதுக்கப்புறம் எதுக்கு நாங்கள் நெக்ஸ்ட் அவங்க மேலேயும் தேவையில்லாமல் கேஸ் கொடுக்கணும்?
பிரதர், நீங்க அப்படிதான் பண்ணணும். காவல்துறையிலையும் நீதித்துறையிலையும் போய் வழக்கு போடணும், கம்பெனிக்கெல்லாம் போகக்கூடாது. அதே மாதிரி அவங்க 3 மாசம் தொடர்ந்து கட்டாம இருக்காங்களா?
அப்படி இல்லை, இந்த மாசம் மட்டும்தான்
இந்த ஒரு மாசம் தானே கட்டாம இருக்காங்க. இந்த ஒரு மாசம் கட்டாம இருக்கு, நம்ம வீடு தேடி வரலாமா? எந்த ரூல்ஸ்ல இருக்க காமிங்க.
இதுக்கு மேலேயாவது இப்படி அவங்க சாரே சொன்னாலும் விட்டுருங்க தம்பி, யார்ட்டையும் போகாதீங்க.
வேணாம், இந்த வேலையே வேணாம். நீங்க அழகா நல்ல வேலைக்கு போங்க.
எத்தனையோ நல்ல வேலை இருக்கு தம்பி. உங்களுக்கு வேலை வேணும்னா சொல்லுங்க. மக்கள் ஜனநாயக முன்னேற்ற கழகத்துல இருந்து 100 பேருக்கு வேலை வாங்கி கொடுத்துருக்கோம்.
மேனேஜருங்க உங்களை உட்கார வச்சு உசுப்பேத்தி விட்டுட்டு நீங்க வந்து இப்படி பிரச்சனை
இதே
கலெக்ஷன் பசங்களுக்கு
பண்ணும்போது உன்னோட வந்து போலீஸ் பிரச்சனையெல்லாம் வரும்.
மேனேஜர் கலெக்ஷன் டீம் தான், அவங்களே வந்து எங்க தலைவர் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டாரு. வேற வேற வேலை வாங்கி கொடுத்து ஒவ்வொருத்தரும்
வேலை வாங்கி கொடுத்துருக்குறோம்.
நாங்களாம் எத்தனை பசங்களுக்கு இப்படி அட்வைஸ் பண்ணி அனுப்பி விட்டோம்.
ஃபாரினா அனுப்பிச்சுட்டு இருக்காரு.
எஃப்ஐஆர் போட்டால் அதெல்லாம் ஒரு நம்ம போலீஸ் ஸ்டேஷன் எஃப்ஐஆர் போட்டு இதெல்லாம் தேவையா?
வாழ்க்கை போயிரும் தம்பி, ஒரு எஃப்ஐஆர் போட்டா வாழ்க்கையே போயிடும். இப்ப 100க்கு 100க்கு ஒரு கால் பண்ணி விட்டோம்னு வச்சுக்கோ, 2 பேரும் தூக்கிட்டு போயிடுவாங்க.
நீங்க இந்த அளவுக்கு பேசுனதுனாலதான் நாங்களும் எதுவும் பண்ணாம இருக்கோம். ஆமாங்க, எங்க மேனேஜர் சொன்னாரு, அவர் சொன்னதுனால நாங்க இன்னும் எங்களுக்கு இது வேலையா போச்சுன்னு நீங்க பொறுமையா பேசிட்டீங்க.
குண்டான் சட்டி எல்லாத்தையும் விற்று கத்துக்குங்க மக்கள், பாவமா இருக்கு.
ம். வேலையே கிடைக்கல கேட்டா சம்பளம் எவ்வளவு தம்பி?
உட்காருங்க.
சம்பளம் எவ்வளவு? 22 ரூபா, 25 ரூபா. நிம்மதியா இருக்கா? 22 ரூபா, 22 ரூபா வாங்கி 25 ரூபா வாங்கி நிம்மதியா இருக்கா?
வெளியே இருந்தால் கொஞ்ச நேரம் மூடிட்டு கையை வலிக்குது.
ஓகே தான்.
ஓகே தான். அந்த அம்மா நான் நைட்டு பயந்துட்டு நீங்க இன்னைக்கு காலையிலும் பணம் கட்ட முடியல, உங்களை பார்க்க முடியல,
சூசைட் பண்ணிருந்துச்சுன்னா தம்பி, தம்பி நீ போன்
அவங்க ஒவ்வொருத்தர் மன பக்குவத்தை வச்சு சொல்றோம்.
அந்த மட்டும் பண்ணிக்கிட்டாங்க நிம்மதியா இருக்கும் உங்களுக்கு.
பண்றீல்ல, போன் பண்ணி பேசுற உன்னோட கால் லாஸ் ஆயிருந்துச்சுன்னா உன் லைஃபை நினைச்சு பாரு. சூசைட் பண்ணிருந்துச்சுன்னா நினைச்சு பாரு தம்பி உன் லைஃபை. உன் கம்பெனிலாம் வந்து உனக்கு சப்போர்ட்டுக்கு நிக்காது. நாங்க அப்படி மிரட்டவே சொல்லலைங்கன்ட்டு போயிடும். எத்தனைய பாக்குறோம் தெரியுமா ஸ்டேஷன்ல? போன வாரம் கூட காலில் விழுந்து மன்னி கேட்டு போறாங்க உங்க கம்பெனி. நடந்தா இல்லையான்னு கேளு.
ஓகே சார், அவர் வரட்டும், பேசிக்கலாங்க சார். அதுக்கு மேலே என் சைடில் என்ன சொல்கிறது? மேனேஜர் வரட்டும், பேசிக்கலாம்.
மேனேஜர் எப்போ வருவாரு?
அதுக்கு லைன் எடுத்துகிட்டு இருக்கோம், கனெக்ட் ஆச்சுன்னா வந்து.
வரமாட்டாரியா உங்க மேனேஜர்?
உங்க மேனேஜர் வரமாட்டார். நானே பறிச்சு சொல்றேன், நானே சொல்றேன்.
உங்க மேனேஜர் அட்டனும் பண்ண மாட்டாரு, வரவும் மாட்டாரு. நீங்க உங்களை வந்துட சொல்லுவாரு.
அதான்.